Hi everyone, நான் ருஃபீனா. இங்கே சி அகாடமிலேருந்து நாங்கள் SHAASTRA 2025க்காக IIT visit பண்ண வந்திருந்தோம். நேற்று மார்னிங் வந்தோம். இங்கே கேம்பஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது, பெருசாக இருக்குது. எங்கே திரும்பினாலும் ஒரு மாதிரி நேச்சரோட கனெக்ட் ஆகி இருக்கிறதுக்கு ஒரு வேயாக இருக்குது. மான், குரங்கு, பூனை எல்லாமே வந்து ரொம்ப நேச்சுரலாக இருக்குது. அப்புறம் இங்கே இருக்கிற பீப்புளுமே வந்து இன்ட்ராக்ட் பண்ணுறது, நம்ம கூட நமக்கு ஹெல்ப் பண்ணுறது எல்லாமே வந்து ரொம்ப கேஷுவலாக ஃப்ரெண்ட்லியாக பண்ணிருக்காங்க. இங்கே இருக்கும்போது ஒரு ஹோம், அந்த ஒரு ஹோம்லி ஃபீலிங் தராங்க. இங்கே இருக்கிற கிளாஸ் ரூம்ஸ், லேப்ஸ்லாம் விசிட் பண்ணோம். எல்லாமே ரொம்ப ஹைடெக்டாக இருக்குது. இங்கே படித்தா கண்டிப்பாக நம்ம லைஃப் வந்து ஒரு ரேஞ்சில் செட் ஆகிடும்னு தோணுது. லைப்ரரி விசிட் பண்ணோம், சென்ட்ரல் லைப்ரரி. எனக்கு இங்கே வந்ததுலேயே எனக்கு பிடிச்ச இடம் சென்ட்ரல் லைப்ரரி தான். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதுக்கு அதாவது ஒரு நம்ம நான் இப்போ 11th படிக்கிறேன். என் 11th புக்கில் இருக்கிற ஒரு டாபிக் இங்கே ஒரு புக்காக இருக்குது.
ரொம்ப அமைதியாக உட்காந்து படிக்கிறதுக்கு எல்லாமே சூப்பராக இருக்குது. நாங்கள் அப்புறம் இங்கே நிறைய ஈவெண்ட்ஸ்லாம் இருந்துச்சு. இங்கே படிக்கிற IIT ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணாங்க எல்லாம் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு. எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சு. அவங்க எக்ஸ்பிளைன் பண்ண விதம், அவங்கள மாதிரி எப்போ நாம் வந்து இங்கே படிப்போம்னு ரொம்ப மாதிரி ஈகராக இருக்குது. இங்கே ஃபஸ்ட்டு வந்து IIT லோகோ பார்த்தோன்னே ஒரு மாதிரி ரொம்ப அப்படியே கூஸ் பம்ப்ஸ்லாம் நர்வஸாக இருந்துச்சு. இப்போ இங்கே உள்ளே வந்து நாங்கள் இங்கே 2 டேஸாக ஸ்டே பண்ணியிருக்கோம். இங்கே ஹாஸ்டல்லாம் நல்லா இருந்துச்சு. இங்கே இருக்க இந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சதுனாலே எப்படியாவது இங்கே உள்ளே வந்துடணும், இந்த சான்ஸை விட்டுறக்கூடாதுன்னு ஒரு இதில் இருக்கும். இங்கே நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுத்தாங்க, நிறைய ட்ரை பண்ணி பார்த்தோம். நிறைய கேம்ஸ்லாம் இருந்துச்சு, ஃபன் கேம்ஸு, பிரெயின் கேம்ஸ்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் டெஸ்ட் பண்ணோம். IITயில் ஒரு நார்மல் டே எப்படி இருக்கும்னு நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்தோம், நல்லா இருந்துச்சு. Thank you.
Hi, என் பேர் அக்ஷிதா. சி அகாடமிலேருந்து இங்கே IIT மெட்ராஸ்க்கு வந்திருக்கோம். இந்த சான்ஸ் கொடுத்த சார் ஸ்ரீராம் சாருக்கும் என் பேரண்ட்ஸ்க்கும் ரொம்ப thanks. First வந்தப்போ ரொம்ப பயந்தேன், எப்படி இருக்க போதோ அப்படின்னு சொல்லிட்டு. பட் உள்ளே வந்தது தான் தெரியுது, ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. நிறைய எப்படி சொல்கிறது, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கே ரொம்ப நேரம் எடுக்கிற மாதிரி அந்த மாதிரி இருக்குது. நிறைய டிபார்ட்மெண்ட்லாம் சுற்றி பார்த்தோம், சூப்பராக இருந்துச்சு. லைப்ரரி பார்த்தோம். லைப்ரரியில் உள்ளே போய் பார்த்தா தனித்தனியாக செப்பரேட்டாக உட்காந்து படிக்கிற மாதிரி ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு லைப்ரரி. அப்புறம் நிறைய டிபார்ட்மெண்ட்லாம் சுற்றி பார்த்தோம். அப்புறம் ஓல்டு டேஸ் பிக்சர்ஸு, இங்கே படித்தவங்க பிக்சர்ஸு, அந்த கல்ச்சுரல் அந்த மாதிரி நடக்கும்ல, அந்த மாதிரி நிறையா பார்த்தோம். ஃபோட்டோஸ்லாம் நிறையா பார்த்தோம். ஹாஸ்டலும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒர்க் ஷாப்ஸ்லாம் நிறையா இங்கே இருந்துச்சு. அதில் ரொம்ப நிறையா பர்ச்சேஸ் பண்ணோம். அப்புறம் பசில்ஸு அந்த மாதிரி கேம்ஸ்லாம் நிறையா விளாண்டோம். அதெல்லாம் ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணேன். நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன், நிறையா தெரிஞ்சுக்கிட்டேன். நிறையா அண்ணா அக்கா கிட்டலாம் பேசினோம், கேட்டோம் எப்படி படித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு.
ஹலோ எவ்ரிபடி, ஃபஸ்ட்டு நாங்கள் சென்ட்ரல் லைப்ரரி போனோம். அங்கே அந்த லைப்ரரிக்குள்ளே என்ட்ரு ஆனப்போயே வந்து ரொம்ப அமைதியாக நம்மளுக்கே வந்து படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கே மைண்ட் செட் வரும். அதுக்கப்புறம் நிறையா ஓல்ட் பிக்சர்ஸ் இதுக்கு போகிறதுக்கெல்லாம் போனோம், உள்ளே போனோம். அங்கே ஒரு மூவி காமிச்சாங்க. IIT Madras வந்து ஓல்டாக எப்படி மூவி காமிச்சாங்க. அதில் வந்து ஒரு லைன் சொன்னாங்க, when you enter into the campus you are in the another world அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து ரியலி அது வந்து ரொம்ப கரெக்டு தான். இங்கே இருக்கும் போதே வந்து நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியே இல்லை. அதுக்கப்புறம் நிறையா ஈவெண்ட்ஸ், ரோபோ வார்ஸ், அப்புறம் நம்பி நாராயண் ஸ்பீச்சு நடக்க போகுது, அதெல்லாம் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் நிறையா ஸ்கில்ஸ், நம்மளுடைய மேத்தமெட்டிக்கல் ஸ்கில்ஸ் எல்லாம் வந்து பார்க்கறதுக்கு வந்து நிறையா பசில்ஸு அதெல்லாம் கண்டக்ட் பண்ணாங்க. அதெல்லாம் வந்து நம்ம யோசிச்சு பண்ணுறதே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அதிலலாம் வந்து நிறையா கிஃப்ட்ஸ்லாம் வின் பண்ணோம். Thank you. Last but not least, இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை தந்த C academy ma'am சாருக்கும் எங்கள் பேரண்ட்ஸுக்கும் ரொம்ப thanks.
வணக்கம் எல்லாருக்கும். என் பேர் மதிவதனி. நான் வேலம்மாள் ஸ்கூல்லேருந்து வந்திருக்கேன். இங்கே சி அகாடமிலேருந்து எங்களை IIT கூப்பிட்டு வந்தாங்க. இங்கே SHAASTRA ஈவெண்ட்னும் நிறைய நடக்குது. இங்கே வந்து நிறையா ஈவெண்ட்ஸ்லாம் இருந்துச்சு. இங்கே வந்துட்டு ஒர்க் ஷாப்ஸ்லாம் நிறைய பேர் பண்ணியிருந்தாங்க. அங்கே ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு ஐடியா சொல்லியிருந்தாங்க. இங்கே வந்து இது வந்து 600 ஏக்கர்ஸ். அதனால ஒரு பிளாக்லேருந்து இன்னொரு பிளாக் போகிறதுக்கு நிறைய பேர் சைக்கிள்ஸ் வச்சுருக்காங்க. Most of them cycles use பண்ணுறாங்க. இது ஒரு பெரிய கேம்பஸ். சொல்லப்போனால் ஒரு பெரிய உலகமே இங்கே இருக்குது. இங்கே வந்து நிறையா ரீன்டேஸ், அப்புறம் நிறையா கேட்டு இதெல்லாம் நிறையா இருக்குது. மங்கீஸ் கூட நிறையா இருக்குது. இங்கே வந்து ஸ்டால்ஸ்லாம் நிறையா இருக்குது ஈவெண்ட்ஸ்னால. அப்புறம் நாங்கள் வந்துட்டு நிறைய கேம்ப் போனோம். ராமானுஜம் கேம்ப், அப்புறம் ஹெரிட்டேஜ் சைட். ஹெரிட்டேஜ் சைட்டில் இந்த ஹிஸ்ட்ரி ஆஃப் ஐஐடிஎஸ்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் பிரெயின் சென்டர் போனோம், ஹெரிட்டேஜ் கேம்ப், அப்புறம் லைப்ரரி போனோம். லைப்ரரியிலே சில்ட்ரன்ஸ் லைப்ரரி, டிஜிட்டல் லைப்ரரி இதெல்லாம் இருந்துச்சு. நம்ம 24/7 அது ஓப்பனில் தான் இருக்குமா. ஃபுட்டும் நல்லா இருந்துச்சு. 2 ஹோட்டல்ஸ் இருந்துச்சு. எல்லாமே நல்லா இருந்துச்சு.
ஹாய், நான் ரோஷினி, வேலம்மாள் ஸ்கூலில் படிக்கிறேன். வந்து இங்கே சாஸ்திரான்னு ஒரு ஈவெண்ட் நடக்கிறதுனால IIT Madras உக்கு சி அகாடமிலேருந்து அழைச்சிட்டு வந்திருக்காங்க. இங்கே 2 டேஸ் இங்கே தங்கறதுக்கு எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிச்சு. ஃபஸ்ட்டு டே வந்து நாங்கள் சென்ட்ரல் லைப்ரரி போனோம். அப்புறமா வந்து பிரெயின் சென்டருக்கு போனோம். அப்புறமா வந்து ரோபோவாஸ் அப்படின்னு ஒரு ஈவெண்ட் நடந்துச்சு, அங்கே போனோம். அப்புறம் ட்ரோன் வச்சு ஒரு காம்படிஷன் இருந்துச்சு. அதுலேருந்து நிறையா காலேஜ்லேருந்து இங்கே வந்திருந்தாங்க. அவங்க வந்து என்ன காம்படிஷன்னா, அந்த ட்ரோனை வச்சு ஆப்ஜெக்ட்ஸ் எல்லாம் பிக் பண்ணி ஒரு பாக்ஸ்குள்ளே போடணும். ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி அதை யூஸ் பண்ணி பண்ணியிருந்தாங்க. அது நல்லா இருந்துச்சு. அப்புறம் செகண்ட் டே வந்து ஒர்க் ஷாப் போனோம். ஒர்க் ஷாப்பில் நிறையா பேர் ஒவ்வொரு டாப்பிக்கில் வச்சுருந்தாங்க. ஒர்க் ஷாப்பு ஸ்டார்ட் அப்ஸ் இருந்துச்சு, அது நல்லா இருந்துச்சு. அதுக்கு ஒரு ஸ்டார்ட் அப்ஸ்க்குன்னு ஒரு .com open பண்ணியிருந்தாங்க, அதெல்லாம் சொன்னாங்க. அப்புறமா வந்து நிறையா கேம்ஸ் இருந்துச்சு. நாங்கள் கேம்ஸ் எல்லாம் விளையாண்டோம். நிறைய சாக்லேட்லாம் வின் பண்ணோம். அப்புறமா வந்து அந்த ஒர்க் ஷாப்லேயே ஒரு அண்ணா வந்து அவங்க எப்படி JEE mains and advance clear பண்ணாங்கன்னு டிப்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க. அப்புறமா இங்கே நிறையா ஸ்டால்ஸ்லாம் போட்டிருந்தாங்க, அதெல்லாமும் நல்லா இருந்துச்சு. Thank you.
Hi, I'm Shobana. நான் வந்து மேக்ஸ்வெல் மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறேன். நான் வந்து சி அகாடமியில் ஜேஇ படிச்சுட்டு வரேன். அங்கே வந்து SHAASTRA OPEN DAY வந்து IITயில் நடத்துனாங்க. அதில் வந்து நான் பார்ட்டிசிபேட் பண்ணேன். அங்கேருந்து ட்ராவல் பண்ணி இங்கே வந்தோம். இங்கே வந்து IIT campus visit பண்ணால் ஒன் டே ஒரு 2 டேஸ் ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. பார்த்தோம். IIT campus வந்து உண்மையிலே வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் சொல்லணும்னா ரொம்பவே எப்படின்னா ஒவ்வொரு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒவ்வொரு பில்டிங், ஒரு நிறைய ஏரியா ஒதுக்கி சூப்பராகவே இருந்துச்சு. எங்கே பார்த்தாலுமே க்ரீனரியாக நிறைய வைல்டு அனிமல்ஸ் இருந்துச்சு. எங்கே போனாலுமே ஒரு 2 அடிக்கு ஒரு தாண்டி வந்து நிறைய வைல்டு அனிமல்ஸ்லாம் பார்த்தோம். இங்கே உள்ள எல்லா ஸ்டூடெண்ட்டுமே வந்து ரொம்ப சூப்பராகவே பழகுனாங்க. ஒரு சின்ன ஹெல்ப் கேட்டாலுமே பண்ணி கொடுத்தாங்க. நீங்கள் எப்படி வந்தீங்க, ஏதாவது டிப்ஸ் சொல்லுங்கனாலும் சொன்னாங்க. இங்கே வந்து எல்லாமே ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சு. இங்கே எனக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆனது அப்படின்னா இங்கே சென்ட்ரல் லைப்ரரி 24/7 வந்து ஏசியோட ஒவ்வொரு செக்ஷனுமே வந்து சூப்பராகவே இருந்துச்சு. நம்ம வந்து நம்ம படிக்கிறதுக்குன்னே ஒரு ஃப்ளோர் இருந்துச்சு. எல்லாமே இங்கே நான் பார்த்ததுலேயே எனக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆனது அப்படின்னா அது எனக்கு சென்ட்ரல் லைப்ரரி. இங்கே இருக்கிற ஒவ்வொரு இடமுமே வந்து ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சு. IIT பற்றின ஹோல் ஹிஸ்ட்ரியுமே வந்து ஒரு பில்டிங்காக வச்சுருந்தாங்க. உண்மையாக சொன்னால் சூப்பராக இருந்துச்சு. இந்த ஒவ்வொரு இதை பார்க்குறப்பயே நமக்கு வந்து இந்த இடத்துக்கு வரணும் அப்படின்ட்டு தோணுச்சு. இங்கே வந்து நிறைய பீப்புள்ஸை நாங்கள் மீட் பண்ணோம். அதில் வந்து இது தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தவங்க வந்து நாங்கள் பார்த்தோம், ஒரு வச்சுருந்தாங்க. அங்கே வந்து பிரைன் சம்மந்தமாக ஒரு இது மாதிரி வச்சுருந்தாங்க. தமிழ்நாட்டிலேருந்து ஒரு அண்ணனை பார்த்தோம். அவங்க வந்து நிறையாவே எங்களுக்கு வந்து டிப்ஸ் கொடுத்தாங்க. அவங்ககிட்ட நாங்கள் கேட்டோம். கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, 11th and 12th அவங்க வந்து ரெகுலர் பேட்ச், 11th and 12th படிச்சுட்டு அப்படியே வந்து இங்கே IIT குள்ளே என்ட்ரு ஆயிட்டாங்க. அவங்களோட ஆம்பிஷன் IIT பாம்பேவாக இருந்துச்சு. இருந்தாலும் IIT Madras கிடச்சதுன்னு சொல்லி அவங்க ஃபீல் பண்ணாங்க. அவங்கள்ட்ட டிப்ஸ் கேட்டதுங்க அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, 11th and 12th நிறைய சாக்ரிஃபிகேஷன் இருக்கணும். போர்டு எக்ஸாம்ஸ்னால் அவங்க நிறையவே மார்க் ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. CBSE அவங்க நிறைய மார்க் ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. சொன்னது என்னன்னா, வீட்டில் நிறையா சொன்னாங்க, இருந்தாலும் நான் வந்து ஜேஇக்கு தான் ஃபுல் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்தேன். நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணணும், நான் நிறையா பண்ணியிருக்கேன், அதனால இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் நிறையாவே சொன்னாங்க. அவங்க சொல்றது, அவங்க இன்னும் என்ன சொன்னாங்க, இப்போ கூட நீங்கள் படிக்கலனாலும் பரவாயில்ல, இனிமேல் என்ன நல்லா படிங்க அப்படின்னு நான் சொல்றப்போ, ஓகே நம்மளும் வந்து இவ்வளோ நாள் என்ன பண்ணியிருக்கோம், இனிமே என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா கிடச்சிது. இனிமே நல்லா படிக்கிறதுக்கு ஆனால் நிறையாவே டிப்ஸ் கொடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரி இப்போ இனி இவ்வளோ நாள் படிக்கலனாலுமே இனிமே நல்லா படிக்கணும் அப்படின்னு நான் அண்ணனை பார்த்து நான் கற்றுக்கிட்டேன்.
ஹாய் எவ்ரி ஒன், நான் சி அகாடமிலேருந்து IIT Madras வந்திருக்கோம். ஒன்ஸ் அகேன் thanks சொல்லிக்கிறேன். C academy, அப்புறமேட்டு பேரண்ட்ஸ், அப்புறமேட்டு எங்கள் ஸ்கூல் எல்லாருக்குமே நான் thanks சொல்லிக்கிறேன் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கொடுத்ததுக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அகாடமியும் சரி, ஸ்கூலும் சரி, பேரண்ட்ஸும் சரி, ஸ்டடீஸ் அப்படின்ற விஷயத்தில் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. நம்ம எப்படி சொல்கிறது, நம்ம வந்து படிக்கிறதுக்காக எந்த விஷயம் கேட்டாலுமே நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதாலும் சரி, அது திருப்பி அந்த லெசனை டீச் பண்ணுறதாலும் சரி, ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. இப்போ வந்து நம்ம எப்படின்னா IIT Madras இல் வந்து SHAASTRA 2025 event நடக்கிறதுக்காக சரி சும்மா விசிட் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அகாடமிலேருந்து அரேஞ்ச் பண்ணி கூப்பிட்டு வந்தாங்க. ஃபஸ்ட்டு இந்த கேம்பஸ்குள்ளே வரதுக்கு முன்னாடிலாம் கொஞ்சம் ரொம்ப ஃபியராக இருந்துச்சு, எப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபியராகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த கேம்பஸ்குள்ளே என்டர் ஆகுறப்ப ரொம்ப ஒரு மாதிரி ஹாப்பி மூமெண்ட்டாக ஃபீலாக இருந்துச்சு. பெரிய காலேஜ், நம்ம அங்கே போகிறோம், நம்ம போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அங்கே இருப்போம், நம்ம சில நிறைய ஈவெண்ட்ஸ்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. வர வர எப்படி ஒரு ரோடு போயிட்டே இருக்கும், பெருசாக இருந்துச்சு. இங்கிட்டு திரும்பினா இங்கிட்டு ஒரு ரோடு அப்படி ஒரு பிளாக்குக்கு நாங்கள் போனோம் அப்படின்னா, ஒரு மெக்கானிக்கலாக கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட் ஏதாச்சும் ஒரு இன்ஜினியர் மெக்கானிக்கல் எதுக்காச்சும் நம்ம போனோம் அப்படின்னா திருப்பி நம்ம எந்த ரூட்டில் வந்தோம் அப்படின்றதே மறந்து போகிற அளவுக்கு இருக்கும். நிறைய ரோடு போகும், நிறைய மான், குரங்கு நிறைய கூட்டம் நல்லா இருந்துச்சு. என்விரான்மெண்ட்டே சூப்பராக இருந்துச்சு. நிறைய ஈவெண்ட்ஸ்லாம் சுற்றி பார்த்தோம். நேத்தி வந்து சாட்டர்டே 4th ஜனவரி வந்து மேம் சார் எல்லாம் எங்கள் கூட இருந்தாங்க. கைட் பண்ணாங்க, நிறைய இடத்துக்கு சுற்றி காமிச்சாங்க, நல்லா சொல்லி கொடுத்தாங்க. நல்லா நல்லா இருந்துச்சு. அந்த இதெல்லாம் சுற்றி பார்க்குறது, மேமோட என்ஜாய் பண்ணுறதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. இன்னைக்கு வந்து காலையிலேருந்து ஒர்க் ஷாப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஈவெண்ட்ஸ்க்குலாம் போனோம். நம்ம பிரெயின் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஒர்க் ஆகுது அப்படின்லாம் நிறையா கேம்லாம் வச்சு நம்மளோட எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ண வச்சாங்க நிறைய விஷயம்லாம். அதுக்கப்புறமேட்டு இனி வர ஈவெண்ட்ஸ்லாம் நிறையா இருக்குது, அதெல்லாம் ஃபுல்லும் பார்த்துட்டு சூப்பராக இருந்துச்சு. எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுனே தெரில, நோ வேர்ட்ஸ் டு டிஸ்கிரைப்லாம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதுவும் லைப்ரரியிலலாம் எப்படி வச்சுருந்தாங்க அப்படின்னா, கிட்ஸுக்கு தனியாக வச்சுருந்தாங்க, டிஜிட்டல்னு தனியாக வச்சுருந்தாங்க. நிறையா நிறையா பிளேசஸ் இருந்துச்சு. அதே மாதிரி சாப்பாடு இருக்கிறதும் சரி, இப்போ நம்ம காலேஜ் தான் சும்மா பெருசாக இருக்கிற மாதிரி பார்த்துருப்போம். ஆனால் வந்து அங்கே ரெஸ்டாரண்ட்டே அவ்வளோ பெருசாக இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு, எல்லாமே வியூ எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. எப்பவுமே எப்படி சொல்கிறது, இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி எங்களுக்கு கிடைக்குமா? IITக்குள்ளே நாங்கள் 11th படிக்கும் போதே ஒரு விசிட்டு ஃபுல்லும் என்ஜாய் பண்ணி பார்க்கறது அப்போல்லாம் கிடைக்குமா அப்படின்னு நினச்சி கூட பார்த்ததில்ல. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த C academy sir மேம்க்கு ரொம்ப thanks. அதுவும் இல்லாமல் எங்கள் கூட வந்துட்டு கோடி அண்ணன் எல்லாம் ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அவங்க கூட என்ஜாய் பண்ணிட்டு ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக எங்கள்கிட்ட பிஹேவ் பண்ணாங்க. எப்படி சொல்கிறது, அவங்க வேற நாங்கள் வேறு அப்படின்றது பிரிச்சுலாம் பார்க்காம ஃப்ரெண்ட்லியாக அப்படின்னா ரொம்ப ஜாலியாக என்டர்டைன்மெண்ட்டாக இருந்துச்சு. ரொம்ப ஜாலியாக எங்கள் கூட பிஹேவ் பண்ணாங்க. எல்லா கேம்ஸ்லாம் நிறையா நம்ம ப்ளே பண்ணி சாக்லேட்லாம் நாங்கள்லாம் வின் பண்ணோம். அதெல்லாம் சாக்லேட்லாம் கொடுத்தாங்க. நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. Once again thank you to C academy school and parents. Thank you.
Hello, என் பேர் ஆகாஷ். நான் ரம்யா சத்யநாதன் ஸ்கூல்லேருந்து வரேன். நான் வந்து இங்கே C அகாடமியில் படிக்கிறேன். ஸ்ரீராம் சாருக்கும் எங்கள் பேரண்ட்ஸ்க்கும் இந்த கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி தந்ததுக்கு ரொம்ப நன்றி. நான் ஃபஸ்ட் டே வந்தபோது இங்கே நிறையா அனிமல்ஸ்லாம் இருந்துச்சு. அங்கே இது சுற்றி டென்ஸ் ஃபாரஸ்ட்டில் இருக்கறனால அங்கே அனிமல்ஸ்லாம் நிறையா இருந்துச்சு. அப்புறம் இங்கே உள்ள சென்ட்ரல் லைப்ரரி, அந்த பில்டிங்ஸ் அந்த மாதிரி நிறையா வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கெமிக்கல் இன்ஜினியரிங், ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் அந்த மாதிரி நிறையா பில்டிங்ஸ் இருக்குது. நீங்கள் என்ன குரூப் வேணுமோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். நான் இந்த இது எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்குது. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நான் ஏஜே அஜய், சி அகாடமியில் ஜேஇ படிச்சுட்ருக்கேன். ஸோ நான் வந்து ரம்யா சத்யநாதன் தஞ்சாவூர் ஸ்கூலில் இப்போ படிச்சுட்ருக்கேன். சி அகாடமிலேருந்து IIT மெட்ராஸ்க்கு SHAASTRA ஈவெண்ட் நடக்கிறேன்னு சொல்லி அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ நாங்கள் IIT மெட்ராஸில் தான் இருக்கோம். ஸோ அந்த நேம் ரெஜிஸ்டர் பண்ணதுலேருந்தே நான் ரொம்ப க்யூரியஸாக இருந்தேன், எப்படா நம்ம IIT போவோம், எப்படா IIT போவோம்னு சொல்லிட்டு. ஸோ அது வந்து ரொம்ப வந்தக்கப்புறம் எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருந்துச்சு. It was proud moment when நான் ஃபஸ்ட்டு இந்த கேம்பஸ் கூட ட்ரீம் காலேஜில் கால் எடுத்து வைக்கிறப்ப ஒரு ப்ரௌட் மூமெண்ட் இருந்துச்சு. அதே சமயம் கொஞ்சம் ஒரு ஃபியர் இருந்துச்சு, ஏன்னா நம்ம கேம்பஸை மிஸ் பண்ணிடுவோமோன்னு சொல்லிட்டு. பட் ஆனால் இந்த 2 டேஸ் ஸ்டே பண்ணி இங்கே இருக்க ஈவெண்ட்ஸ்லாம் அட்டன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் ஒரு கிரேட் கான்ஃபிடென்ஸ் வந்துச்சு. So that was very wonderful. ஏன்னா நாங்கள் இந்த 2 நாளாக எக்கச்சக்க எக்ஸ்போஷர்ஸ் கற்றுக்கிட்டோம், நிறையா ஈவெண்ட்ஸ் விசிட் பண்ணோம், நிறையா இன்னோவேட்டிவ் அண்டு இங்கே படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களோட கல்ச்சர், அந்த வே ஆஃப் அன் ஐஐடிஎன் அதெல்லாம் ரொம்ப அமேசிங்காக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு நாங்கள் ஸ்டார்ட் பண்ண விஷயம் என்னென்னா, மார்னிங் எந்திரிச்சதுலேருந்து நாங்கள் ஈவெண்ட்ஸ் அட்டன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். We started with our breakfast and breakfast complete பண்ணக்கப்புறம் நாங்கள் இந்த கேம்பஸ்லேயே நடந்தோம் நடந்தோம் நடந்துக்கிட்டே இருந்தோம். ஏன்னா இது அவ்வளோ பெரிய campus, great 600 acres campus. So ரொம்ப ஒரு என்ன சொல்கிறேன்னா, இந்த என்வாயன்மெண்ட் கூட நம்ம கனெக்ட் பண்ணி இருக்கக்கூடிய ஒரு லைஃப்பை இங்கே தான் பார்க்க முடியும். ஏன்னா CHENNAI நமக்கே தெரியும், CHENNAI எப்படிப்பட்ட ஒரு சிட்டின்னு. அந்த சிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு கேம்பஸான எங்களுக்கே ஒரு ஃபீலிங்காக இருந்துச்சு. CHENNAIக்குள்ளே ஒரு தனி தீவையே கொண்டு வந்து வச்ச மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அவ்வளோ பெரிய கேம்பஸ் உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது எவ்வளோ ஒரு டெக்னோவேட்டிவாக வச்சுருக்காங்க, எல்லாரும் எவ்வளோ டிசிப்ளின்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு அவ்வளோ பெரிய JEE main, JEE advance clear பண்ணவங்கலாம் இவ்வளோ ஜாலியாக இருக்கும்போது நம்மளும் வந்து ஸ்டடீஸ்னு மட்டும் ஸ்டடீஸ்னு சொல்லிட்டு அதில் கான்சன்ட்ரேட் பண்ணி நம்ம ப்ரெஷரைஸ் பண்ணிக்காமல் ஸ்டடீஸ் கம் நம்ம ஃப்ரீ டைமு, நம்மளோட என்டர்டைன்மெண்ட் எல்லாத்தையும் வந்து கொலாப்ரேட் பண்ணி நம்ம ஒரு டைம் டேபிள் போட்டு நம்ம அதை ப்ரியாரிட்டைஸ் பண்ணி படிக்கணும் அப்படிங்கிற ஒரு கிளியர் மைண்ட் வந்துச்சு. I thank for Sriram sir, ma'am and கொடி அண்ணா எங்களுக்கு ரொம்ப மோட்டிவேட்டிங் மென்டார்ஸாக இருந்தாங்க. And I proudly thank my parents for arranging this trip.
என் பேர் முகிலரசன். நான் ரம்யா சத்யநாதன் வித்யாசிரமில் படிக்கிறேன். அது இல்லாமல் நான் இங்கே சி அகாடமியில் ஜேஇ கோச்சிங் சென்டர் சேர்ந்துருந்தேன். இங்கே IITயில் நடக்கிற SHAASTRA 2025 பற்றி எங்கள் ஸ்ரீராம் சார் சொல்லியிருந்தாங்க. அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எங்களுக்கு கிடச்சிது. அதுக்கு அனுப்பின என் பேரண்ட்ஸுக்கும் சொன்ன ஸ்ரீராம் சாருக்கும் நான் ரொம்ப thanks சொல்லிக்க விரும்புகிறேன். அது இல்லாமல் இது என்னோடய ட்ரீம் காலேஜ். இங்கே மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிக்கணும்னு தான் எனக்கு ஆசை.
இங்கே உள்ள பீப்புள்ஸை பார்க்குறப்ப ஒரு மோட்டிவேட்டிங்காக இருக்குது. ஆரம்பத்தில் நான் 11th ஸ்டார்டிங்கில் எனக்கு ஒரு நம்பிக்கையே இல்லை, நான் ஜேஇ எல்லாம் முடிக்க முடியுமா இல்லையான்னு. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் எனக்கு ஒரு மோட்டிவேட்டிங்காக இருக்குது. அப்புறம் இங்கே உள்ள அனிமல்ஸ், ஃபாரஸ்ட், 600 ஏக்கர்ஸ் கேம்பஸ்குள்ளே இருக்கிறதுக்கே ஒரு சந்தோஷமாக இருக்குது. அண்டு ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நான் கண்டிப்பாக இங்கே ஒரு ஸ்டூடெண்ட்டாக வருவேன். Thank you.